இது மாதிரி நோட்டீஸ் எடுத்துட்டு வீடு வீடா வருவாங்க, அதிகாரிகள் வருவாங்க. இதுல வந்து எல்லாம் பல திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் சொல்லுங்க, உடனடியா தீர்த்துடணும். அப்ப 4 வருஷம் என்ன பண்ண, ஏன் இந்த பிரச்சனை தீர்க்கல? மக்கள் கேட்கிறாங்க. மக்களை ஏமாந்துடாதீங்க. இப்படித்தான் எதிர்கட்சியா இருக்கும்போது ஊர் ஊரா போய் ஒரு திட்டு கண்டா வெட்டிட்ட போட்டு அமர்ந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன குறை, அந்த குறைய கடிதமா எழுதி பெட்டியில போடுங்க. பெட்டியை பூட்டு பூட்டி சேர்த்து பத்திரமா வீட்டுக்கு போய் அதிமுக திமுக ஆட்சி உடனே பெட்டி பூட்டை உடைச்சு, பூட்டை திறந்து உடைச்சு, பூட்டை திறந்து சீலை உடைச்சு அந்த பெட்டிஷனை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணணும். அப்ப எதுக்கு இந்த நோட்டீஸ்? எதுக்கு இந்த நோட்டீஸ்? மக்களை ஏமாற்றுகின்ற தில்லுமுல்லு எதுக்கு? மக்கள் ஏமாற வேண்டாம். ஏன்னா 4 வருஷத்துல ஏன் இந்த பிரச்சனை தீர்க்கல? இன்னும் 6 மாசத்துல தேர்தல் இருக்குது. அதனால வேற வழி இல்லை, மக்களை போய் சந்திச்சு எப்படியாவது மன்றாடி வாக்குகளை பெற வேண்டும் என்று கொள்ளைப்புறத்தின் வழியாக இந்த நோட்டீஸ் எடுத்துக்கிட்டு வீடு வீடா வருவாங்க. மக்கள் விழிப்போட இருங்க. அதுவும் தொலைபேசி எல்லாம் கேட்பாங்க. தொலைபேசி என்ன கொடுத்துட்டீங்களா போன் பண்ணுவாங்க. நீ வெளியூர்னு சொன்னா வீடு போய் தூக்கிட்டு போயிடுவாங்க. போன் போச்சு. உஷாரா இருங்க. உங்களுடன் சாரி, நாங்க மக்களோட இருக்கிறோம். மக்களோட EPS. அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மிகப்பெரிய ஊழல், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். மதுரை மாநகரத்துல வரி கட்டுறாங்க மக்கள். வீட்டு வரி கட்டுறாங்க, கடை வரி கட்டுறாங்க, குடிநீர் கட்டணம் கொடுக்குறாங்க, இதுக்கெல்லாம் வரி கட்டுறாங்க. அந்த வரி பணத்தை 200 கோடி ஊழல் செஞ்சிருக்காங்க. அந்த வரி பணத்திற்கு போலி ரசீது கொடுத்து 200 கோடி முறைகேடு செஞ்சிருக்கிறாங்க. 2 நாளைக்கு முந்தி, நேற்றைக்கு முந்தி நினைக்கிறேன், 8 பேர் அதிகாரிகள் கைது பண்ணியிருக்கிறாங்க. உடனே ஸ்டாலின் அங்கே தலையிட்டு அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தான் இதுக்கு உடந்தை என்று தெரிந்தவுடன் கைது செய்யப்பட்ட அந்த அதிகாரிகள் மண்டல குழு தலைவர் அவருடைய வற்புறுத்தியதன் காரணமாகத்தான் இந்த செயல் ஈடுபட்டு சொன்னார். உடனே மதுரை மாநகரத்தில் இருக்கிற மண்டல தலைவர்கள், திமுக கட்சி சேர்ந்த மண்டல தலைவர்கள் ராஜினாமா செஞ்சுட்டாங்க. அதிமுக ஆட்சி மீண்டும் மலரும். அந்த முறைகேடு வழக்கை அதிமுக எடுத்து விசாரித்து உண்மையை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, தற்போது ஸ்டாலின் நடத்துவது குடும்ப ஆட்சி. ஸ்டாலின் நடத்துவது 2026 உங்கள் மூலம் அதிமுக ஆட்சி நடப்பது மக்கள் ஆட்சியாக இருக்கும். மக்களை காப்போம், தமிழகத்தை. இப்படி ஒரு செய்தியை மக்களிடத்தில் சொல்லித்தான் நாம எழுச்சி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த சுற்றுப்பயணம் மிக மிக வெற்றிகரமாக இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில், விழுப்புரம் தலைநகரத்தில், இந்த நகரத்தில் மக்கள் வெள்ளம் எங்க பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். அந்த அளவு எழுச்சி பயணம் மேற்கொள்ளப்பட்டு விட்டது. இன்றைக்கு 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது அதிமுக சார்பா கழக வேட்பாளர் போட்டியிட்டா அவர் இரட்டை சின்னத்திலே வாக்களிங்க. கூட்டணி கட்சி சேர்ந்த வேட்பாளர்கள் யாராவது நிறுத்தப்பட்டால் அந்த கட்சியுடைய சின்னத்துக்கு வாக்களிங்க என்று நேரத்தில் கேட்டு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. நன்றி, வணக்கம்.
வளர்ச்சிய கொடுத்தாதே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்ந்தனதும் குடிமராமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷனானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.
ரூபாய்க்கு அதிமுக ஆட்சியில் விற்றது 21ல. இப்ப 190 ரூபாய் கடன் விலை உயர்வு 180 ரூபாய். துவரம் பருப்பு ஒரு கிலோ 74 ரூபாய். இப்ப திமுக ஆட்சியில 130 ரூபா ஒரு கிலோ, 56 ரூபா அதிகமா விற்குது. உளுத்தம் பருப்பு ஒரு கிலோ 73 ரூபா, இப்ப 120 ரூபா ஒரு கிலோ, இன்றைக்கு 41 ரூபா அதிகம். இப்படி விலை அனைத்து உணவுப் பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்குது. மக்கள் வேலை கிடையாது, வருமானம் கிடையாது. இந்த விலைவாசி உயர்வுலாம் பொருட்படுத்தல. வீட்டு மக்களை பற்றி தான் கவலை, ஓட்டு போட்டு நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். விலை உயர்வினால் மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது நகரத்தில் இருக்கிற மக்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க.
அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது, நீங்க வீட்டுல ஒரு யூனிட் எம்சாண்ட் 2021ல 3000 ரூபாய், இப்போ ஒரு யூனிட் எம்சாண்ட் 5500 ரூபாய்.